நவரசம் ஆனதடி, நாதம் எழுந்ததடி. தரரிரராரி தானானி நானே தரரிரராரே நானி நானி நாதம் எழுந்ததடி. கண்ணம்மா நவரசம் ஆனதடி, நாதம் எழுந்ததடி. கண்ணம்மா நாதம் எழுந்ததடி.
Come on, come on, children. Go on, don't break the door. Since umbrella. Go on, go on, go on inside. Ah, good. இன்னைக்கு advance course, okay? Come on, don't make so much noise. Sit down, please. Ah. இன்னைக்கு
சார், உங்களுக்கு ஒருத்தர் லெட்டர் கொடுத்தாரு.
யார் கொடுத்தாங்க?
உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, யாருன்னு தெரியல.
ஃப்ரம் கல்யாணி. என் இதயம் கவர்ந்த மனோ. Silence. Um, practice yesterday's lessons, okay? Now I'll go uh, coming.
Hey you! Class நடக்கும்போது ரெண்டு பேருக்கு வெட்டி தருமா வரேன் ரெண்டு பேச்சு போரிக்கு பசங்களா உங்களுக்கு தானா? போட கிளாஸுக்கு.
நேற்று வந்து இருந்தவர்கள் என்னை பார்த்தார்கள், நடனத்தை ரசித்தார்கள். ஆனால் என் கண்கள் மட்டும் உங்களை மட்டும்தான் ரசித்தன. இப்படிக்கு உங்கள் கல்யாணி யாரு? என்ன எது? ஐயோ ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல. ஐயோ, நோ நோ, not me. நான் ஒண்ணும் பார்க்கல. ஐயோ, நோ, நான் ஒண்ணும் பண்ணல. பசங்களா பசங்களா, கிளாஸுக்கு போங்க, கிளாஸுக்கு போங்க. ஐயோ ஐயோ, வாண்டுகளா துரத்துதே.
Irrelevant, irregular, irresponsible, inquisitive. அறிவு இருக்கா அவனுக்கு? இருக்கா? இந்த வயசுல பொம்பளை ரூமுக்குள்ள போலாமா? பொம்பளை படம் போட்டிருக்கு, லேடிஸ் டாய்லெட் எழுதி இருக்கு. அதுல லேடிஸ் டாய்லெட்டா லேடிஸ் டாய்லெட்டா? நீ போலாமா?
சார், எனக்கு அவசரம், அர்ஜென்ட்.
அவசரம்னா விளக்கறிய?
நான் நான் உள்ள போனப்ப யாருமே இல்லை சார்.
யாரும் இல்லையா? இருந்திருந்தா இருந்திருந்தா
அது நாம் சார், அவங்க மட்டும் சத்தம் போடாம இருந்திருந்தாங்கன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது சார்.
ஓஹோ, நீ தப்பு பண்ணா அவங்க சத்தம் போடக்கூடாதா? தப்பு பண்ணிட்டு போறது ஓடனா சத்தம் போட்டு புடிங்க சார், ஹலோ புடிங்க சார், புடிங்க சார் அப்படின்னு கத்துவானா? புடிங்க சார், தயவு செஞ்சு புடிங்க சார், முடிஞ்சா புடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு கத்துவானா? ம்ஹும், ம்ஹும். நீ சரியில்லை, உன்னால எவ்வளவு பெரிய அசிங்கம்.
என்ன சார் வளவளன்னு பேசிக்கிட்டு? ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா நாங்க மிரட்டலாம், இவர் சீட்டை நீங்க தான் கிழிக்கணும்.
சீட்டை கிடைக்கிறது தைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். போங்க போங்கம்மா,
I am very sorry sir. இனிமே எனக்கு எவ்வளவு அவசரமா வந்தாலும் லேடிஸ் டாய்லெட் பக்கம் போகவே மாட்டேன் சார்.
நேரா என் ரூமுக்கே வந்துடுறாங்கறியா?
வேணாம் சார், உங்களுக்கே அந்த கஷ்டம்.
சே ஏய் young man, young no no, இதுக்கெல்லாம் போய் எழுதுகிட்டு இத பாரு, தப்பு பண்ணா மாட்டக்கூடாது, மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. நான் எவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன், ஆனா மாட்டுறதே இல்லை, மாட்டுறப்ப தப்பு பண்றதே இல்லை. இப்போ உன்ன மாதிரி எங்க தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்க, மாட்டிக்கிட்டா அந்த நேரத்துல அந்த தப்ப அந்த பொண்ணு பேரே திருப்பி விட்டுருவேன். அதனாலதான் நான் இது நாள் வரைக்கும் மாட்டுறதே இல்லை. புரியுதா?
புரிஞ்சுது சார்.
என்ன புரிஞ்சுது?
இனிமே தப்பு பண்ணா உங்களை மாதிரி தான் பண்ணணும்னு புரிஞ்சுது sir.
That's correct.
Thank you.
Get lost, get out.
Sir.
என்னய்யா தவறு விழுந்துருச்சு, கூப்பிடுற நேரத்துல வரமாட்டேன், இப்ப எங்க வந்த?
அது இல்ல சார், லேடிஸ் டாய்லெட்ல ஒரு டீச்சர் அம்மா உள்ள மாட்டிக்கிட்டு கதவு திறக்க முடியாம ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டு இருக்காங்க சார்.
Toilet toilet toilet. இனிமே இந்த ஸ்கூலுக்கு டாய்லெட் ரூமே கிடையாது. இடிச்சு தள்ளுயா, எல்லாத்தையும் வீட்லயே முடிச்சுட்டு வர சொல்லு போ. ஐயோ, கிளாஸ் நடக்கிற நேரத்துல இவ்வளவு கூட்டம் வராண்டாலே. அல்ல கிளாஸுக்கு போங்க போங்க போங்க, வருங்க. Run quickly. ஏய், உனக்கு தனியா சொல்லணுமா? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் அடிக்கவே இல்லை, நான் அடிக்கவே இல்லை.
மனோகர் சார், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
என்னையா லெட்டர்? லெட்டர் இரு இரு, யார் கொடுத்தா?
யாரோ ஒரு ஆள் கொடுத்துட்டு போனா.
ஆளா? சரி நீ போ போ போ. நான் மிகவும் கவனமாக இருக்கிறேன். ஜாக்கிர. ம்
கிரண், Vasanth teacher.
Teacher, இதுல கையெழுத்து போடுங்க.
உங்களை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நாம் தினமும் சந்திக்கிறோம். இது எங்கே எடுத்துட்டு வர?
மனோர் சார் டேபிள்ல இருந்து.
இடியட். வா, பிரின்சிபலை பார்க்க போலாம்.
இந்த மாதிரி உன் டேபிள்ல இருந்து ரிஜிஸ்டர் புக்கில் இருந்து இந்த லெட்டரை பியூர் எடுத்துட்டு வரும்போது கிடைச்சிருக்கு. ஒண்ணு உனக்கு யாராவது எழுதி இருக்கணும், இல்ல நீ யாருக்காவது எழுதி பயந்து ஒளிச்சு வச்சிருக்கணும். உண்மையில தெரிஞ்ச அவனை சொல்லு,
சத்தியமா இனிமே நான் யாருக்கும் எழுத மாட்டேன் சார்.
அடிச்சு சொல்லு, கையில் அடிச்சு சொல்லு.
சாமி சத்தியமா இனிமே நான் யாருக்கும் லவ் லெட்டர் எழுத மாட்டேன்.
அப்புறம் என்னம்மா சத்தியம் பண்ணி சொல்லிட்டா போ.
அப்படி விட்டுட்டா எப்படி சார்?
பின்ன எப்படி
நீங்க பனிஷ் பண்ணி தான் ஆகணும்.
அது வேணுமா?
அப்போ நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இது நடந்ததா? இப்ப என்னதான் உங்க முடிவு?
இனிமேல் எப்படி?
இனிமேல்
யாருக்காவது கேக்குதா? இல்ல. இனிமேல்
இனிமேல்
இந்த மாதிரி தப்புகள்
இந்த மாதிரி தப்புகள்
இந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்
இந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்
செய்ய மாட்டேன் என்றும்
செய்ய மாட்டேன் என்றும்
லவ் ஏற்பட்டாலும்
லவ் ஏற்பட்டாலும்
நான் யாருக்கும் லவ் லெட்டர் இரு நான் எந்த பெண்ணுக்கும் லவ் லெட்டர் எழுத மாட்டேன் என்றும்
நான் யாருக்கும் லவ் லெட்டர் இரு எந்த பொண்ணுக்கும் லவ் லெட்டர் எழுத மாட்டேன் என்றும்
உங்கள் முன்னிலையில்
உங்கள் முன்னிலையில்
உறுதி செய்கிறேன்.
உறுதி செய்கிறேன்.
ஏ கீதா,
ஏ கீதா,
இவன் திருந்தவே மாட்டான்.
டேய், பொண்ணுங்களை பார்க்காத, பொண்ணுங்களை அப்படியே பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுற கலியுக ராமனை பார்க்கணும் பார்க்கணும். நீங்களே இதோ நிக்கிறான் பாரு, அவன் தான் கலியுக ராமன். வில்லு இல்லாம நிக்கிறான். எல்லாரும் சுத்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
என்னடா கிண்டலா?
நாங்க எங்கடா அவனை கிண்டல் பண்றது? அதான் ஊரே அவனை பார்த்து கிண்டல் பண்ணுதே.
அன்னைக்கு ஏதோ பொழுது போகலன்னு பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணை பார்த்தா இனிமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு இவர் என்ன பண்ணாரு? இவரை விட பத்து வயசு மூத்தவ, அவளுக்கு ரெண்டு குழந்தைங்க வேறடா, அவளுக்கு இவர் லவ் லெட்டர் கொடுக்குறாரு. ஏண்டா அவன் என்னடா பண்றது?
ஏண்டா மாடும் கண்ணுமா?
அவன் குடும்ப ரீதியா காதல் பண்றான்டா. ஊருக்கு தான் உபதேசம், அவனுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பேசுங்கடா, எல்லாம் பேசுங்க. என் நேரம் தான். இந்த நேரத்துல நான் எது சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் வாழ்க்கையில யாருக்கும் இடம் கிடையாது, எவனுக்கும் இடம் கிடையாது. எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ஷஃபிள் பண்ணுப்பா, அவன் கார்டை பார்த்துட்டான். ம்,
பார்த்ததுக்கே ஷஃபிள் பண்ணா எப்படிடா?
மச்சான் ரெண்டு ஜோக்கர் அவனுக்கு.
யாருக்கு?
Super card.
ஆ ம் அதான் எடுத்ததை கொடுத்துட்டேன்ல. என்ன மனோ, நாங்க நினைச்சது சரிதானே? அந்த லெட்டர் கல்யாணி தானே எழுதியிருக்க?
டேய் டேய் என்னடா எதிர்க்கா சொல்றா?
சீக்கிரம் படி சொல்லிடுடா, இல்லைன்னா ஏக்கத்திலே மெலிஞ்சு செத்துருவான்.
ஏய், நாகரிகம் தெரியாத காட்டு மிராண்டி மாதிரி கேட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஏதோ பர்சனல் மேட்டர், நமக்கு எதுக்குடா?
ஏய், அவ இந்த லெட்டர் எழுதிருப்பாளான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏன் சந்தேகம் வர காரணம்?
பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னெல்லாம் ஏன் எழுதணும்?
அது நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுங்க இந்த காதல் கீதல்ங்கிற மேட்டர்ல மாட்டுச்சுன்னா கொஞ்சம் பயப்படத்தான் செய்வாங்க. ஒருவேளை அதனால அப்படி எழுதிருப்படோ. ஒண்ணு மட்டும் உண்மை மச்சான், அழகான உருட்டு கட்டை.
டேய் ஒழுங்கா பேசுறா, நாளைக்கு அவனுக்கு பொண்டாட்டியா வர போறவல்ல, நமக்கு தங்கச்சி.
இப்ப என்னன்ற?
ஏய் போதும் போதும் நிறுத்துங்கடா. எனக்கு என்னமோ இன்னும் சந்தேகமா தான் இருக்கு.
அப்போ உன் சந்தேகம் தீரணும்னா அந்த பொண்ணுக்கு நீ ஒரு லெட்டர் எழுது.
ஐயோ, விஷயத்தை கரெக்டா தெரிஞ்சுக்காம நான் பாட்டுக்கு எதையாவது எசகு புசகா எழுதி விஷயம் வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா? டேய், இந்த விஷயத்துல நீங்க தாண்டா எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே, நாங்க என்ன மாட்டோம் நான் சொல்றோம். அந்த பொண்ணுக்கு நீ ஒரு லெட்டர் எழுது. அந்த பொண்ணு வேலை பார்க்குற பேங்க்ல எங்களுக்கு தெரிஞ்ச பியூன் ஒருத்தன் இருக்கான்.
பியூனா? யாரா அவன்?
அதான்டா நம்ம பெத்த பெருமாள் பார்ல பாப்போம்ல.
ஆமா, பேங்க்ல எவ்வளவு பாக்குறான்? ஃபுல் டைம் பார்லடா உட்காந்துருக்கான். நான் அவன் அங்கதான் வேலை செய்யறான்னு நினைச்சேன்.